இன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டியா என வாய் பிளந்து செல்ல கோபத்தோடு ஆர்வமாக கண்கள் மின்னின. ம், உனக்கு தாண்டி புது ட்ரெஸ். அதான் தெரியுமே, ஆனா அது ட்ரெஸ்ன்னு சொல்லாத. வெளியே சலித்தாலும் ஆசையோடு பார்சலை பிரிக்க போக, ஏ அது இப்ப பிரிக்காத, எப்பவும் போல ஈவினிங் கிளாஸ் முடிஞ்சதும் நைட்டு குளிச்சுட்டு போட்டுக்கோ, நானும் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன். அஸ்கியாக பேசி முறுக்கிவிட்ட மீசை குத்த மயில் கழுத்தில் அவனது சுவாசம் புறப்பிட இதில் கடித்து வெட்கம் கொண்டு நிச்சயம் ஏதோ வில்லங்கம் வைத்திருக்கிறான் என நன்றாகவே உணர்ந்த பணி ஏதோ பேச வாயெடுக்கும் போதே, அம்மாடி பணி, இங்க வாமா, இந்த வாளுங்க ரெண்டதையும் சேட்டை தாங்க முடியல. பத்மா குரல் கொடுத்ததில், இதோ அழைப்பு வந்தாச்சு, நான் போயிட்டு குழந்தைங்களை பார்த்துட்டு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சீக்கிரம் வந்துருவரு என படபடத்தவள் பச்சக்கென அவன் கன்னத்தில் எக்கி முத்தமிட்டு சலங்கை ஒளி அதிர அங்கிருந்து ஓடிட முத்தமிட்ட கன்னத்தை இதமாக வருடியபடி இறுகிய முகம் தளர்ந்து தனிமையில் தலைகோதி புன்னகைத்துக் கொண்டான் வர்மன். திருமணமாகி வருடங்கள் கடந்த பின்பும் கொஞ்சமும்